Good morning friends. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா வேளாங்கண்ணி டெம்பிள் தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, சீனாவில் இருக்க மாக்கோன்னு ஒரு நகரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த ஊரில் வந்து போர்ச்சுகீசிய ஒரு வியாபார கப்பல் வந்து பார்த்திங்கன்னா கொழும்பு இருக்குல்ல, நம்ம இலங்கை பக்கத்தில் இருக்க கொழும்பு நோக்கி வந்துட்டுருக்கு. அப்படி வந்துட்டுருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு புயல், இந்த அலையெல்லாம் வந்து ஸ்பீடாக வருது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்னால் அங்கே இருக்கிற படகை வந்து பார்த்திங்கன்னா கமுந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற அந்த படகுல பயணம் செஞ்ச பீப்புள்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து சேஃபாக கரையை சேர்ந்துட்டோம்னா நம்ம வந்து அந்த இடத்த வந்து மாதாவை மாதாவுக்கு ஒரு நம்ம வந்து ஒரு டெம்பிள் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கரை ஒதுங்கின இடம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கப்பல் கரை ஒ ஒதுங்கின இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேளாங்கண்ணிங்க கடற்கரை தான். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த இந்த மாதா டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. இந்த டெம்பிள் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது, சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே நாகப்பட்டினம் சைடு, அதுக்கப்புறம் அந்த பக்கம் சைடு போனீங்கன்னா கம்பல்சரி இந்த டெம்பிளை விசிட் பண்ணுங்கள். குட் வைப் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு, செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நீட்டாக இருக்குது. அப்புறம் நம்ம சப் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.